ஓகே, இன்றைக்கி வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். சப்பாத்தி செய்யறதுக்கு 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அப்புறம் 1 ஸ்பூன் சர்க்கரை கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் oil வந்து கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு oil விட்டுக்கலாம். oil விட்டுட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. சும்மா இப்படி விரலில் இது பண்ணிங்கன்னா போதும். அந்த சால்ட்டு, அந்த oil அதெல்லாம் நல்லா இதாகிறதுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சு விட்றதுக்கு பார்த்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது பண்ணிக்கோங்க, தெளித்து தெளித்து. பாருங்கள் எப்படி பிசைகிறேன்னு சொல்லி. தண்ணி தெளித்து தெளித்து தான் பிசையணும். தண்ணி ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக oil விட்டு விட்டு பிசைஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நம்மளுக்கு 2 நாள் வச்சாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டேனாலும் அதே மாதிரியே இருக்கும். நல்லா எப்படி சாஃப்டாக நம்ம செய்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும், ட்ரை ஆகாமல். சப்பாத்தி வந்து என்றைக்குமே சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து oil ஊற்றி நல்லா அழுத்தம் கொடுத்து கொடுத்து பிசையணும். பாருங்கள், மாவு வந்து எப்படி பிசைஞ்சு எடுத்திருக்கேன்னு பார்த்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து இப்படி பிசைஞ்சு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா பார்த்திங்களா, மாவு கையிலையும் நான் மாவு பிசைஞ்ச மாதிரியே தெரியல, பாத்திரத்துலேயும் மாவு ஒட்டுறதுக்கான அறிகுறியே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்கள், காமிக்கிறேன். மாவு ஏற்கனவே பாருங்கள் சாஃப்டாக தான் இருக்குது. நீங்கள் இதை ஊற வைக்கணும்னு இல்லை, இன்ஸ்டண்ட்டாக கூட போட்டுக்கலாம். இல்லை வேணும்னு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வச்சு போட்டாலும் பரவாயில்ல. ஆனால் சாஃப்டாக தான் இருக்குது பாருங்கள், மாவு ஹார்டாகவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில கொஞ்சம் oil ஊற்றியும் நீங்கள் இது பண்ணிக்கிட்டிங்கன்னா மாவு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஆஃப் அன் ஹவரெல்லாம் நீங்கள் இது பண்ணணுன்றதே கிடையாது. அப்படியே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக போட்டுக்கலாம்.
சுண்டலும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து மாவு வந்து ரெடி பண்ணதை நான் 4 உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு சைஸ் வந்து எப்படி வேணுமோ அந்த மாதிரி சைஸில் நீங்கள் பால் உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சப்பாத்தி சின்னதாக வேணும்னா கொஞ்சம் மாவு கம்மியாக எடுத்துக்கோங்க. அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் மைதா மாவு போட்டுட்டு இங்கே சப்பாத்தி உருட்ட போகிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி உருட்டிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நைஸாக தான் உருட்டுவேன். உங்களுக்கு சப்பாத்தி இப்படி உருட்டுற போது உங்களுக்கு சேஃப் வேணும்னா மேலே ஏதாவது உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி மூடி ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது இப்படி ஓரத்தில் சைடில் உள்ளதெல்லாம் ஒரே ஷேஃபாக வேணும்னா நீங்கள் அப்படியே போடுறனாலும் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு வந்து ஒன்று கட் பண்ணி காமிக்கிறதுக்காக போட்டிருக்கேன். அப்புறம் இதை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கும். இப்போ நீங்கள் எடுத்து கல் காஞ்சிட்ருக்குது, கல்லில் போடுறேன்னா கல்லில் போட்டுட்டேன் நான். ஒரு சைடு நல்லா வேக விட்டணும். நல்லா கொஞ்சம் இதில் நான் நைஸாக தான் போட்டிருக்கேங்க, அதனால் சீக்கிரம் வெந்துடும். ஒரு சைடு இப்படி வெந்த பிறகு இந்த பபுள்ஸ் பபுள்ஸ் மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த பபுள்ஸ் பபுள்ஸ் மாதிரி வரும்போது லைட்டாக oil வந்து அப்படி பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ்ஷில் இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ. நான் இப்போத்துக்கு என்கிட்ட ப்ரெஷ்ஷு கிடையாது, அதனால் இதில் இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கேஸ் வந்து சிம்மில் வைக்கனாலும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஹையில் வச்சிங்கன்னா போதும், ரொம்ப இதாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். இப்போ பாருங்கள், வந்து வரட்டும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பார்த்தீங்களா? ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டிருக்கேன்.
பாருங்கள், சப்பாத்தி நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. மேலெல்லாம் லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி சாஃப்டாக நல்லா பஃப்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? அது வந்து கொஞ்சம் நைஸாக போட்டிருக்கேன், இது கொஞ்சம் தின்னாக போட்டிருக்கேன். தின்னாக போட்டோன்னா நல்லா சாஃப்டாக வருது, பார்த்துக்குங்க. மேலே இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக அழகாக இருக்குது பாருங்கள், ப்ரௌன் கலராக வந்து. இப்போ நெக்ஸ்ட் இன்னொன்று போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை நான் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஒரு சைடு oil தடவி இப்போ ரெண்டாவது டைம் திருப்பி போட்டிருக்கேன். ரெண்டு சைடு அதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. எப்படி வருதுன்னு பாருங்கள். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. டைம் குடிச்சா நல்லா உப்பி நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. 2 சப்பாத்தின்றது நீங்கள் 3 சப்பாத்தி 4 சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு பார்த்தீங்களா? டீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வெந்து வரணும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி கொடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் எல்லா உருண்டையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டே விரலில் இப்படி பிச்சுக்கலாம், நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான். சரி, பூரி அந்த மாவுலேயே பூரி போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன்.
அதே மாவில் பூரி வந்து எப்படி உப்பி வருதுன்னு பாருங்கள். நான் வேறு மாவெல்லாம் போடல, சோடா உப்பெல்லாம் எதுவுமே போடலை.
தம்பி தம்பி இட்லி.
பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாவு தான். சோடா உப்பெல்லாம் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது சோடா உப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப புஸ்ஸுன்னு வரணுன்றதுன்னு இல்லை, சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு இருந்துச்சுன்னா போதும். அதுக்காக வேண்டி சோடா உப்பெல்லாம் ஆட் பண்ணி அது ஒவ்வொருத்தவங்களுக்கு வீட்டில் சேரும், இல்லை சேராமல் கூட போகலாம். நெக்ஸ்ட் வந்து கொண்டக்கடலை கிரேவி செய்ய போகிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகுது, யாரும் திட்டாதீங்க. oil ஊற்றிக்கிறேன் கொஞ்சம், உங்களுக்கு தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் நான் oil. Oil ஊற்றுனதுக்கப்புறம்
சொல்லுங்க.
அன்னாச்சி பூ, அப்புறம் ஒரு லவங்கம், கிராம்பு ஒன்று போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் போல் இந்த பிரியாணி இலை போட்டிருக்கிறேன். இலை போட்டு அது கூடவே கொஞ்சம் சோம்பு, 2 பச்சை மிளகாய்.
போட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இப்படி பெருசு பெருசாக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிறேன். நீல வாக்கில் பார்த்துக்கோங்க, நீல வாக்கில் நறுக்கி வச்சு அதையும் போட்டுக்கோங்க. போட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து தக்காளி. கொஞ்சம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சும்மா ஒரு சிட்டிகை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் போட்டதுக்கப்புறமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க, நான் மறந்துட்டேன். இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாசனை போகணும். அந்த தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கணும். அது வதங்கிடுச்சுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மறுபடியும். உருளைக்கிழங்கும் சுண்டல் ரெண்டுத்தையும் நான் போட்டு வேக வச்சுருக்கிறேன். இதை வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், தேங்காய் இதில் வந்து அரைச்சி வச்சதில் தேங்காய் இருக்குது, முந்திரி பருப்பு, தக்காளி, இது மூணும் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே இங்கே இதுவும் வதங்கிருச்சு, பார்த்துக்கோங்க. வெந்துருச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிருச்சு. அடுத்து நான் தேங்காய் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். சரியா? பாருங்கள். இது வந்து நல்லா இதுவும் வந்து நல்லா பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு நசுக்கி வச்சதை போட்டுக்கலாம். அந்த இதெல்லாம் வதங்கிருச்சு. தேங்காயெல்லாம் வதங்கின பிறகு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மசிச்சு விடணும். மசாலாத்தூள் மிளகாத்தூள் போட்டோம் பாருங்கள். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து கடை மிளகாத்தூள் தான் போடுறேன். 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா பொடி இப்படி வச்சுட்டேன்னா தூரத்தில் கொண்டக்கடலை, அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்ச தண்ணி இந்த ஜாரையும் கழுவி இதில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி இப்போ நல்லா பாருங்கள் கிண்டி விட்டிங்கன்னா உப்பு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் தக்காளி வதங்கும் போது போட்டிருக்கிறேன். அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிய விடுங்க. கொதிச்ச எண்ணெய் தெளிஞ்சு பிரிஞ்சு வந்துச்சுன்னா குருமா ரெடி ஆகிடும்.
குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. பாருங்கள், இது சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், சாதத்துக்கு வச்சுக்கலாம், அப்புறம் சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே ஒரு காம்பினேஷன் தான் இது. தோசைக்கு வச்சுக்கலாம். உங்களுக்கு எதுக்கு இஷ்டமோ அதுக்கு வச்சுக்கோங்க. ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி, தேங்காய், முந்திரி பருப்பு போட்டு அரைச்சோம் இல்லைங்களா? நீங்கள் எந்த கிரேவி வைக்கிறீங்களோ அந்த கிரேவி வேக வச்சு வச்சுருப்பீங்களா, அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா குழம்பு வந்து உங்களுக்கு நல்ல இப்படி திக்னஸ் கிடைக்கும், சாப்பிட்றக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய். ஓகே, எடுத்து காமி. ஓகே.